தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி திருமந்திரம் பாயிரம் இரண்டு வேத சிறப்பு பாடல் ஐம்பத்தி ஆறு பாட்டும் ஒலியும் பறக்கும் கணிகையர் ஆட்டும் அறாத அவனியில் மாட்டாதார் வேற்று விருப்பார் விரதம் இல்லாதவர் ஈட்டும் இடம் சென்று இகழல் உற்றாரே விளக்கம் இறைவனை பற்றிய பாடல்களை இசையோடு ஒலித்து பாடி அதற்கேற்ப பாவமும் காட்டி நடனமாடும் இளம் பெண்கள் அந்த பாடல்களின் மூலம் இறைவனை உணர்ந்து முக்தி பெறுவதற்கு முயற்சிக்காமல் தங்களின் நடனங்களின் மூலம் பொருள் பெறவே முயற்சிக்கின்றனர் அப்பெண்களின் நடனத்தை கண்டு கழிப்பவர்களும் அதன் உண்மை பொருளை உணராமல் அவர்களின் நடனத்தை கண்டு சிற்றின்பத்திலேயே இருக்கின்றார்கள் உயர்வான வேதங்களை உயிர்கள் உய்யும் பொருட்டு உண்மை பொருள் உணர்ந்து ஓத வேண்டிய மோட்சம் அடைய வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான ஒழுக்கங்களை கடைபிடிக்காமல் பிறர் கொடுக்கும் பொருளுக்காக வேதங்களை ஓதி யாகங்களை வளர்ப்பதால் இந்த பெண்களை போன்றவர்கள் ஆகின்றார்கள் இவர்களால் செய்யப்படும் யாகங்களை பெறுபவர்களும் உண்மை பொருள் உணராமல் உலகப் பொருள்களிலேயே மனம் செலுத்துவதால் அப்பெண்களின் நடனத்தை காண்பவர்கள் ஆகின்றார்கள் இவர்கள் கொடுக்கும் பொருளுக்கு ஆசைப்படும் அந்தணர்களோ அப்படி பொருள் கிடைக்கும் இடங்களுக்கெல்லாம் சென்று தங்களின் உயர்வான பிறப்பை இழிபிறப்பாக மாற்றி துன்பத்தில் வாழ்கின்றார்கள் திருச்சிற்றம்பலம்